Hi students, welcome to Muppadai Training Academy. நம்முடைய ஃபாரஸ்ட் எக்ஸாம் உடைய வனமகன் டெஸ்ட் சீரியஸோட நம்ம அடுத்தடுத்த சீரியஸ் போறோம். ஆல்ரெடி இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் பார்த்துருந்தீங்க. ஓகே, உங்களுடைய டவுட்ஸ் வந்து அந்தந்த அந்தந்த எபிசோடுக்கு கீழே, அதாவது அந்தந்த டெஸ்ட்டுக்கு கீழே நீங்க வந்து கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து நம்ம குப்தாஸ் டைம் பீரியட் நம்ம எடுத்திருக்கிறோம் அப்படின்னா குப்தா டைம்ஸ் நம்ம இருபது கொஸ்டின் எடுத்து முடிச்சுட்டு அது ஏதாவது சின்ன சின்ன டவுட்ஸ் இருக்கலாம். ஓகேவா? அந்த டவுட்ஸை நீங்க வந்து குப்தாஸுடைய அந்த வீடியோலேயே கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோ நான் பண்ணும்போது அதை நான் கமெண்ட் பார்த்து நான் அதுக்குரிய ரீப்ளே நான் கொடுத்துட்றேன், சரிங்களா? வந்து ஒவ்வொரு வீடியோலையும் இந்த பழக்கத்தை வச்சுக்கோங்க. அந்த டாபிக் எடுக்கிறோம்னா அந்த டாபிக் கீழே நமக்கு என்னென்ன கமெண்ட் வரணுமோ, என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதை மட்டும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? குப்தாஸ்ல ஏதாவது டவுட் இருக்குதா அதை கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்குரிய டவுட்ஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம கொடுத்துறோம். ஓகே, கண்டினியூஸ் நீங்க வாட்ச் பண்ணிட்டீங்க. மேக்ஸ்லேயே அதே மாதிரி மேக்ஸ் வீடியோஸும் போயிட்டு இருக்குது. மேக்ஸ்ல என்ன டவுட் வந்திருந்தாலும் அதுக்குரிய கமெண்ட்ஸ் வந்து மென்ஷன் பண்ணுங்க. அடுத்தடுத்து கூடிய விரைவிலே சயின்ஸ் ஏதாவது எல்லா டெஸ்ட் சீரியஸும் அடுத்தடுத்து அப்படியே வனமகனை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. என்ன விஷயங்கள் உங்களுக்கு தேவைங்கிறது எல்லாத்தையும் கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம டெஸ்ட் சீரிஸ் நம்ம கொண்டு போய்க்கலாம், ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் குப்தர்கள் டாபிக்ல இருந்து ஒரு இருபது கொஸ்டின், முக்கியமான ஒரு இருபது question. Okay, which of the king has Navaratna minister? அதாவது யாருடைய அவையில் நவரத்தின அமைச்சர்கள் இருந்தார்கள்? ஃபர்ஸ்ட் நவரத்தினம், நவம் அப்படின்னாலே ஒன்பது அப்படிங்கிற அர்த்தம். ஓகே, ஒவ்வொரு அமைச்சர்களும் ஒரு சில அமைச்சர் குழுக்களை வச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர், அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய மராத்தியர்கள் சிவாஜி, இவங்க எல்லாருமே வந்து எட்டு பேரை கொண்ட வந்து ஒரு அமைப்பை வச்சிருப்பாங்க. ஓகே, அதனால அஷ்ட திக்ஜயம், அஷ்ட பிரதான், இப்படிதான் அவங்க பேர் வச்சிருப்பாங்க. எப்படி அஷ்ட அப்படின்னா எட்டு. அதே மாதிரி இங்க சந்திரகுப்தா டூ, அதாவது இரண்டாம் சந்திரகுப்தர் தான் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்பது நவரத்தின அமைச்சர்களை வந்து கொண்டிருப்பார். ஓகேங்களா? அப்ப ஒன்பது நவரத்தின அமைச்சர்கள் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மினிஸ்டர் இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கட்டிடக்கலைக்கு சன்ஹு, இலக்கண ஆசிரியர், ஓகே, கிராமட்டிக்கல் லிட்ரேச்சருக்காக யார் இருப்பாங்க வராட்சி. இந்த மாதிரி ஒன்பது பேருடைய அவங்க என்ன பேரு என்ன டிபார்ட்மெண்ட் இது எல்லாத்தையும் நம்ம படிக்கணும், சரிங்களா? ஒன்பது பேரு ஒன்பது டிபார்ட்மெண்ட் நம்ம படிக்கணும். நவரத்னம் யாருடைய அமைச்சராக இருக்காங்க? சந்திரகுப்தா டூ. ஓகேங்களா? இதை பாருங்க, குப்தர்கள் தான் நவரத்ன அமைச்சர் இருப்பாங்க. சந்திரகுப்தா மௌரியா வரவே வராது, எலிமினேட் பண்ணிடலாம். ஓகே, பெரிய அசோகர் வரவே வராது. ஓகேங்களா? பெரிய அசோகர் கிரேட் அசோகர் வராது. ஒண்ணு சமுத்திரகுப்தாவா டவுட் இருக்கணும், இல்லை சந்திரகுப்தா டூவா டவுட் இருக்கணும். ஏன்னா இந்த அமைச்சரவை யாருடைய டைம்ல தான் இருப்பாங்கன்னா குப்தருடைய டைம்ல தான் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் குப்தரே கிடையாது. ஓகேவா? சந்திரகுப்தா மௌரியா மௌரிய வம்சத்தை தோற்றுவித்தவர். அசோகர் மௌரிய வம்சத்தில் மிக முக்கியமான மன்னர். ஓகேங்களா? ரைட், நெக்ஸ்ட் போலாமா?
குப்த வம்சம் எந்த ஆட்சி, குப்த வம்சம் ஆட்சி செய்த காலம் எதுல இருந்து எது வரைக்கும்? அதாவது இந்த மாதிரி அந்த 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 வருஷத்துடைய பீரியட் நம்ம படிச்சுக்கணும், எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணி எந்த வருஷம் வரைக்கும். ஓகேங்களா? பாருங்க, இந்த வருஷம் எல்லாமே பாருங்க, ஐநூத்தி அறுபத்தி ஆறுல இருந்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு கண்டிப்பா வராது. ஏன் அப்படின்னா குப்தர்களுடைய ஆட்சி காலமே என்ன அப்படின்னா ஃபோர்த் செஞ்சுரியில இருந்து சிக்ஸ்த் செஞ்சுரி வரைக்கும் நீங்க படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? நான்காம் நூற்றாண்டுல இருந்து ஆறாம் நூற்றாண்டு வரைக்கும் இருக்கும். இதை பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா எண்ணி பார்த்தோம்னா பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு, வெறும் அஞ்சு வருஷம் தான் வருது. சாரி, ஆமா அஞ்சு வருஷம் தான் வருது. இங்க பாத்தீங்கன்னா ஐம்பது வருஷம் தான் வருது. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பெரிய வம்சம் ரூல் பண்ணுவாங்களா? பண்ணிருக்க மாட்டாங்க. அப்ப இதுவும் வராது, இதுவும் வராது. முன்னூத்தி பத்தொன்பதுல இருந்து ஐநூறு வரைக்கும் ஒரு இருநூறு வருஷமாவது ஒரு பெரிய வம்சம் ரூல் பண்ணும். அப்பதான் அது பெரிய வம்சம் சொல்லுவாங்க, குப்த வம்சம். ஓகே, முன்னூத்தி பத்தொன்பதுல ஸ்டார்ட் ஆயிருக்கும். குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யாரு அப்படின்னு கேட்பாங்க, ஸ்ரீகுப்தர். ஓகே, குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யாரு? ஸ்ரீகுப்தர். ஓகேங்களா? குப்த வம்சத்துல முக்கியமான மன்னர்கள் ரெண்டு பேரை நம்ம படிக்கணும். ஒன்னு சந்திரகுப்தா டூ, இன்னொன்னு பாத்தீங்கன்னா சமுத்திரகுப்தா. இந்த சமுத்திரகுப்தா தான் என்ன பண்ணுவாங்கன்னா நெப்போலியன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்தடுத்த கொஸ்டின் வரும். ஓகே, அடுத்து பார்க்கலாமா? அடுத்து குப்தர்களுடைய அடுத்த கொஸ்டின் என்ன, அலகாபாத் பில்லர் வச்சு கொஸ்டின் வருது. ஆக்சுவலா அந்த குப்தர்களுடைய வழக்கமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மன்னர் ஒவ்வொரு மன்னர்களும் அவங்களுடைய பெருமையை பறைசாற்றும் விதமாக ஒரு கல்வெட்டு, ஏதாவது ஒரு தூண்ல எழுதி வைக்கிறது, இந்த மாதிரி பழக்கத்தை வச்சிருப்பாங்க. அந்த இந்த ஒவ்வொரு கல்வெட்டுக்கும் ஒரு பேரை வச்சிருப்பாங்க. அதன் அடிப்படையில இங்க அலகாபாத் பில்லர் இன்ஸ்கிரிப்ஷன், அதாவது அலகாபாத் தூண் கல்வெட்டு பின்வருவனவற்றில் எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்கிறாங்க. எதோட தொடர்புடையது, அதாவது எந்த மன்னரோட தொடர்புடையது இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு அப்படின்னு கேட்கிறாங்க. யாரோட தொடர்புனா சமுத்திரகுப்தா. இங்கே நீங்க ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிடலாம். ஓகேங்களா? பாருங்க, சந்திரகுப்தா மௌரியா வராது, ஏன்னா குப்த வம்சத்தை அலகாபாத் தூண் கல்வெட்டு வருது. ஓகேங்களா? அசோகா வராது. ஓகேங்களா? மகாபத்ம நந்தா, நந்தா வம்சம் இதுவும் வராது. ஓகே, அப்படி பாத்தீங்கன்னா சமுத்திரகுப்தா டைம்ல தான் அலகாபாத் தூண் கல்வெட்டு இருக்கும். ஓகேங்களா? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த அலகா சமுத்திரகுப்தா யாரு அப்படி பாத்தீங்கன்னா சந்திரகுப்தா ஒன் ஃபர்ஸ்ட் ஆட்சி செய்வாரு. அவருக்கு பின்பு அவருடைய மகனை கொன்னுட்டு அதுக்கு சரி அதுக்கப்புறம் யாரு அவருடைய மகன் தான் யாரு அப்படின்னா சமுத்திரகுப்தா. இந்த சமுத்திரகுப்தா தான் என்ன பண்ணுவார் அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய யாகங்கள் நடத்துவார். ஓகே, அஸ்வமேத பராக்கிரமான்னு சொல்லிட்டு பட்டங்களுடன் அஸ்வமேத யாகங்களை அதிகமா நடத்துவார். அஸ்வமேத யாகம் அப்படின்னா என்ன அப்படின்னா குதிரைகளை பலியிடக்கூடிய யாகம். Okay, next, which dynasty was distracted the most by the Huns invasion? அதாவது ஹீனர்களுடைய படையெடுப்பு. ஓகே, ஹன்ஸ் ஹானஸ் அப்படி சொல்லுவாங்க. அப்படின்னா தமிழ்ல ஹீனர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஹீனர்கள், ஹீனர்களுடைய படையெடுப்பு யாருடைய காலத்தில் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. யாருடைய காலத்தில் நிகழ்ந்திருக்கும் அப்படின்னா குப்த வம்சத்துல நிகழ்ந்திருக்கும். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியா மேப் அடிப்படையில பார்க்கும் பொழுது இங்க வந்து நம்ம ரூல் பண்ணிருக்காங்க டெல்லியை வந்து, சாரி அது பேர் என்ன, நம்மளுடைய இந்த சைடு உத்தரப்பிரதேசத்துல ஒரு ஊரை மையமா வச்சு நம்ம குப்தர்கள் வந்து ரூல் பண்ணிருக்காங்க. இங்க இருந்து ஓகே, இங்க இருந்து ஹீனர்கள் அப்போ அப்போ படையெடுத்து வருவாங்க. யாருடைய காலத்துல? குப்தருடைய காலத்துல ஹீனர்கள் படையெடுப்பு நிகழ்ந்திருக்கும். ஓகேங்களா? முக்கியமானது. Next, ஸ்கந்தகுப்தா. ஸ்கந்தகுப்தா ஹீனர்களை தோற்கடித்ததாக எந்த கல்வெட்டில் இருந்து அறியப்படுகிறது? அதாவது ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா சொல்ல போனா ஸ்கந்தகுப்தாவை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு. நான் சொல்லியிருந்தேன் ஒவ்வொரு பத்தி ஒவ்வொருத்தருடைய கல்வெட்டு ஒவ்வொரு பத்தி சொல்லும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு இப்பதான் பார்த்தா சமுத்திரகுப்தா பத்தி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? அப்ப இந்த ஸ்கந்தகுப்தா பத்தி சொல்லக்கூடிய ஒரு கல்வெட்டு அப்படின்னா பிடாரி ஒற்றை தூண் கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பிடாரி மோனோலித்திக், அதாவது பில்லர் இன்ஸ்கிரிப்ஷன் சொல்லுவாங்க. இதுதான் ஸ்கந்தகுப்தாவை பத்தி சொல்லக்கூடியது. இந்த ஸ்கந்தகுப்தாவுடைய முக்கியமான ஒரு ஒரு பில்லர் தான் பாத்தீங்கன்னா இந்த பிடாரி ஒற்றை தூண் கல்வெட்டு. இது அல்லாம இவரை பற்றின வந்து படையெடுப்பு, ஹீனர்களோட படையெடுப்பு நிகழ்ந்திருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இவரை பத்தி முக்கியமானது ஸ்கந்தகுப்தா. ஓகேங்களா? அலகாபாத் தூண் கல்வெட்டு பார்த்திருந்தோம். ஓகேங்களா? Next, who was the first Gupta ruler issue the silver coins? ரொம்ப முக்கியமானது. ஓகே, குப்தர்களுடைய காலத்தை வந்து பொற்காலம் சொல்லுவாங்க. நிறைய தங்க நாணயத்தையும் நிறைய வெள்ளி நாணயத்தையும் அதிகமா ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுல எந்த மன்னர் முதன் முதலாக வெள்ளி நாணயத்தை அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு கேட்கிறாங்க. யார் தான் அப்படி பாத்தீங்கன்னா சந்திரகுப்தா டூ. இவர் தான் பாத்தீங்கன்னா முதன் முதலாக வெள்ளி நாணயங்களை அதிகமா குப்த வம்சத்துல வந்து வெளியிடுவார், வெள்ளி நாணயங்களை. ஓகேங்களா? Next, who which of the following, அதாவது சமுத்திரகுப்தரின் ஒன்பது ரத்தனங்களில் கீழ்கண்டவற்றில் யார் ஜோதிடத்துடன் தொடர்புடையவர் அப்படிங்கிறாங்க. பாருங்க, அதாவது அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா யார் வந்து அந்த நவரத்தினங்கள்ல யார் ஒருத்தர் தொடர்புடைய அப்படிங்கிறாங்க. வராட்சி, நான் சொன்னேன் வருராட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இவரு பார்த்துட்டீங்கன்னா இலக்கண ஆசிரியர் சொன்னேன், அப்ப இவரு வரவே வராது, இலக்கண ஆசிரியர். சங்கு யாரு அப்படி பார்த்தா சங்கு சொல்லக்கூடாது, சன்ஹு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சன்ஹு இப்படி சொல்லுவாங்க, சன்ஹு. இவர் யாரு அப்படி பார்த்தா கட்டிடக்கலையோடைய நிபுணர், கட்டிடக்கலைக்காக இருக்கக்கூடிய ஒரு நிபுணர். ஓகே, அப்ப இவரும் வராது. அமர் சிங்குன்னு ஒருத்தர் நவரத்ன அமைச்சர் வந்து கிடையவே கிடையாதுப்பா. அமர் சிங் தான் சிங்குன்னு பேர் வச்சிருக்காங்க. அப்பெல்லாம் வந்து சீக்கிய மதங்கிறது இருக்காங்கன்னு தெரியாது. ஓகேங்களா? அப்ப அமர் சிங் தான் கிடையாது. காகபானக். ஓகேங்களா? இவர் தான் இவர் தான் பாத்தீங்கன்னா ஜோதிடத்துடன் தொடர்புடைய ஒரு நபர். ஓகே, நவரத்ன அமைச்சர்கள். ஓகே, ஒவ்வொரு அமைச்சர்களுடைய பேரும் அதை அமைச்சர்களும் பார்க்கணும்ப்பா. ஓகே, அடுத்து பண்டைய இந்தியாவில் எந்த வம்சத்தின் ஆட்சி பொற்காலமாக கருதப்படுகிறது? ஓகேங்களா? ஆக்சுவலா வந்து மூணு பீரியட் இருக்கும்பா. ஹிஸ்டரி வந்து மூணா பிரிப்பாங்க. அதாவது ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரி, பழங்கால வரலாறு. அடுத்து மிடிவல் ஹிஸ்டரி, இடைக்கால வரலாறு. அப்புறம் பாத்தீங்கன்னா மாடர்ன் ஹிஸ்டரி, ஓகேங்களா, நவீன கால வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு வகையா பிரிப்பாங்க. இந்த மூணையும் மூணு மதமா கூட பிரிக்கலாம். ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரி முழுவதுமாக இந்து மதம் ரூல் பண்ணதா ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரி. குப்தர்கள், மகாஜனபதம், அப்புறம் புத்த வம்சம், சமண வம்சம் ரூல் பண்ணது ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரி. மிடிவல் ஹிஸ்டரி ஃபுல்லா முஸ்லிம்ஸ், ஓகேங்களா, சுல்தான், அப்புறம் முகலாயர்கள், இவங்க ஆட்சி செஞ்சதுதான் மிடிவல் ஹிஸ்டரி. மாடர்ன் ஹிஸ்டரி ஃபுல்லா இந்தியா ரூல் பண்ணி கிறிஸ்டியன்ஸ், ஓகேங்களா, கிறிஸ்தவர்கள் தான் இந்தியாவை, ஐரோப்பியர்கள் இந்தியா ரூல் பண்ணி, இந்த மாதிரி மூணா பிரிச்சிருப்பாங்க. இதுல இந்த ரெண்டு விஷயத்துல பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மன்னர்களுடைய காலம் தான் பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டு தமிழர்களுடைய பொற்காலம் என்று சொல்லக்கூடியது சோழர்களுடைய காலம் சொல்லுவாங்க. ஓகேங்களா, பொற்காலம் அப்படின்னா மக்கள் சந்தோஷமா இருந்திருப்பாங்க அப்படி அர்த்தம் கிடையாது.
அங்க நிறைய கட்டிடக்கலைகள் வளர்ந்திருக்கும், அதுதான் அர்த்தம். ஓகே, அப்போ ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரி பழங்கால வரலாறு யாருடைய காலம் பொற்காலம் அப்படி பார்த்தா குப்தர்களுடைய காலம் தான் பழங்கால வரலாற்றில் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. சரி, ரைட், குப்தாஸ் இதுல. சரி, இப்ப மிடிவல் இந்தியாவில யாருடைய காலம் பொற்காலம் என்று சொல்லுவாங்க? இடைக்கால இந்தியாவில் யாருடைய காலம் பொற்காலம் என்று கருதப்படுகிறது? தாஜ்மஹாலை கட்டியவர், செங்கோட்டையை கட்டியவர் யார்? ஷாஜகான். ஓகேங்களா, ஷாஜகானுடைய காலம் தான் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல பொற்காலம் அப்படின்னா குப்தருடைய காலம் தான் பொற்காலம் என்று சொல்றாங்க. ஏன் பொற்காலம் சொல்றாங்கன்னா, பெரிய பெரிய கட்டிடக்கலைகள் நிறைய கட்டினாங்கன்னா அவங்களுடைய காலங்களை பொற்காலம் சொல்லுவாங்க. மக்கள் சந்தோஷமா வாழ்ந்துட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. குப்தர் காலத்துல மக்கள் சந்தோஷமா வாழல. சதி இருந்தது, குழந்தை திருமணம் இருந்தது, ஜாதிய பாகுபாடு அநியாயத்துக்கு இருந்தது. நெக்ஸ்ட், எந்த வகையான நிலம் அப்ரகதா என்று அழைக்கப்பட்டது? அதாவது அப்ரகதா, அதாவது ஃபாரஸ்ட் நிலத்தை தான் என்ன சொல்லுவாங்கன்னா அப்ரகதை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ரகதா சாகுபடி செய்யப்பட்ட வனநிலம். அதாவது அந்த காலத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே, குப்தர்கள் எல்லாருமே அவருடைய நில வகைகளை பிரிச்சு பிரிச்சு வச்சுட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வஸ்தி அப்படின்னா குடியிருப்பு நிலம், வஸ்தி அப்படின்னா குடியிருப்பு நிலம். இந்த மாதிரி வந்து அப்புறம் வந்து ஷேத்ரா அப்படின்னா விவசாய நிலம், வேளாண்மை நிலம், இந்த மாதிரி பிரிச்சு வச்சிருந்தாங்க. அது அப்ரகதா அப்படிங்கிற ஒரு நிலம் என்ன, வன நிலம் இல்லாமல், அதாவது சாகுபடி செய்யப்பட்ட வன நிலம் இல்லாமல். ஓகேங்களா? அடுத்து the inventor of yoga was, அதாவது யோகாவை கண்டறிந்தவர் யாரு சொல்றாங்க. நம்ம யோகாங்கிறது ஒரு மிகப்பெரிய கலையாக இப்பொழுது போற்றப்படுகிறது. ஓகே, ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி தான் யோகா அப்படிங்கிற ஒரு கலை யாருக்குமே தெரியாம இருக்கும். ஆனா இப்போ வந்து யோகா மிகப்பெரிய போற்றல் இருக்கிறது. அந்த இந்த யோகாங்கிற கலை எங்கிருந்து உருவானது, யார் அதை வந்து அதை இந்த விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருந்தா அப்படின்னு சொல்றேன்னா, யோகா கண்டுபிடிச்ச பாத்தீங்கன்னா இந்த பதஞ்சலி. ஓகேங்களா, பதஞ்சலி இவர் தான் பாத்தீங்கன்னா யோகா அப்படின்னு ஒரு கலையை வந்து கண்டறிந்தார். ஓகேங்களா, next. Okay, next who who has written the Harsha Charita, அதாவது ஹர்ஷ சரிதத்தை எழுதியவர் யார்? புத்தகங்கள் கேட்பாங்க. அப்ப நிறைய புத்தகம் இருக்குது. காளிதாசர் ஒரு புலவர் இருப்பார், அவர் மட்டுமே ஏழு புத்தகம் எழுதியிருப்பார். அடுத்த ஒரு கொஸ்டின் வரும். ஓகேங்களா, காளிதாசர், விசாகதத்தர், ஓகேங்களா, இந்த நூலை எழுதிய பாணபட்டர், ஆரியபட்டர், இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய புத்தகம் எழுதியிருப்பாங்க. புத்தகங்கள் அதனுடைய ஆசிரியர் பெயர் நம்ம படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் ஹர்ஷ சரிதத்தை எழுதியவர். இந்த ஹர்ஷ சரிதம், அதாவது ஹர்ஷருடைய வரலாறை பற்றி கூறக்கூடியதுதான் இந்த ஹர்ஷ சரிதம். யார் இந்த ஹர்ஷர் அப்படின்னா இந்தியாவை குப்தர்களுக்கு பின்பு ஆட்சி செய்தவர் தான் ஹர்ஷர். ஓகேங்களா, அப்ப இது யார் எழுதியவர்னா பாணபட்டா. நீங்க இந்த இரண்டாம் புலிகேசி, இருபத்தி மூணாம் புலிகேசி படம் பார்த்திருப்பீங்க. பாணபத்திர ஓனாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புலவர் வந்துருவாரு. அந்த புலவருடைய பெயர் வந்து இதுல இருந்து எடுக்கப்பட்டதுதான். பாணபட்டாங்கிறது தான் ஒரு காமெடிக்காக பாணபத்திர ஓனாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பாணபட்டா எழுதிய நூல் தான் ஹர்ஷ சரிதா. ஓகேங்களா, இதெல்லாம் குப்தர்களுக்கு பின்பு இந்தியாவை ஆட்சி செய்தவர் ஹர்ஷர், ரொம்ப முக்கியமானவர். ஓகே, நெக்ஸ்ட் திறமையானவரும் கூட. Nalanda Vihar was destroyed by, அதாவது நாலந்தா பல்கலைக்கழகத்தை அழிக்கப்பட்டது யார்? நாலந்தா பல்கலைக்கழகம் இந்தியாவில் உருவான மிக பழமையான பல்கலைக்கழகம். இதை கெட்டியவர் யாருன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு கொஸ்டின் வரும். ஓகேங்களா, இதை வந்து யார் அழித்தவர் யாரு அப்படி பாத்தீங்கன்னா பக்தியர் கில்ஜி. ஓகேங்களா, அதாவது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி ஆறாம் ஆண்டுதான் இந்தியாவில பாத்தீங்கன்னா குத்புதீன் ஐபக் இந்தியாவில டெல்லி சுல்தான்ங்கிற அமைப்பு உருவாக்குவாரு. உருவாக்கும் பொழுது அவருடைய ஃப்ரெண்டு வெஸ்ட் பெங்கால் நோக்கி படையெடுத்து போகும்பொழுது இடையில பார்க்கக்கூடிய எல்லாத்தையும் அழிச்சு கொண்டு போற நலந்தா பல்கலைக்கழகத்தையும் அழிச்சிடுவாரு பக்தியர் கில்ஜி மூலமா. ஓகேவா? குத்புதீன் ஐபக் வந்து டெல்லி சுல்தானை தோற்றுவித்தவர். ஓகேங்களா? அலாவுதீன் கில்ஜி வந்து கில்ஜி வம்சத்துல முக்கியமான ஒரு மன்னர். முகமது பின் துக்ளக் நம்ம அடுத்து படிப்போம். துக்ளக் வம்சத்துல ஒரு முக்கியமான மன்னர், அவர் செய்யறது எல்லாமே படுத்துரும், அதாவது வேஸ்ட், ஃபெயிலியர் ஆயிரும். அந்த மாதிரி மன்னர் தான் முகமது பின் துக்ளக். ஆன்சர் வந்து ஏ தான்ப்பா. சரிங்களா? அவர் இந்தியாவில ரூல் பண்ணிருக்க மாட்டார் பக்தியர் கில்ஜி, படையெடுத்துட்டு போயிருவார். அடுத்து கொஸ்டின் சின்ன திருத்தம் என்னன்னா, Chinese pilgrimage who visited India in the early of sixth century எழுதாதீங்க. அதாவது Chinese pilgrimage who visited in India during Gupta's period. ஓகேங்களா? குப்தர் காலத்தில் இந்தியாவிற்கு வந்த சீன பயணி யாரு? அப்படி குப்தர் காலத்தில், ஆறாம் நூற்றாண்டு கிடையாது, குப்தர் காலத்தில் இந்தியாவுக்கு வந்த சீன பயணி யாரு அப்படின்னு கேக்குறாங்க. ஃபாஹியான், ரொம்ப முக்கியமானவங்கப்பா. ஓகேங்களா? அதாவது சீனாவில இருந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க. இவங்க எல்லாருமே சீனாவில இருந்து இந்தியாவுக்கு வந்தவங்க தான். ஓகே, யுவான் சுவாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பல்லவர் காலத்துல இந்தியாவுக்கு தமிழ்நாடு நோக்கி வருவாரு. ஃபாஹியான் வந்து சந்திரகுப்தா டூ, இரண்டாம் சந்திரகுப்தாவுடைய அமைப்புல வந்து வருவாரு. ஓகேங்களா? இட்சிங் வருவாரு. ஓகே, இவங்க எல்லாருமே சீனாவில இருந்து புத்த மதத்திற்காக இந்தியாவுக்கு வருவாங்க. அதுல ஃபாஹியான் குப்தர் காலத்துல வந்திருப்பாரு. யாருடைய காலம் கேட்பாங்க? சந்திரகுப்தா டூ உடைய காலத்துல இந்தியாவுக்கு வருவாரு ஃபாஹியான். ஓகே, இவர் ஒரு புத்த சமய அறிஞர். ஓகே, நெக்ஸ்ட் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. இதுதான் அவங்க பிராக்டிஸ் வேணும். ஓகே, இதெல்லாம் படிச்சா எழுதிடலாம், ஆனா இதெல்லாம் படிச்சா எழுத முடியாது, கஷ்டமான. கீழ்கண்டு பொருந்தா பொருத்தமற்றதை குறிப்பிடுக. Find the odd man out அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சம்பந்தம் இல்லாத ஒண்ணு எடுக்கணும். ஓகேங்களா? எல்லாத்தையும் வாசிங்க. மேகதூதம், ரகுவம்சம், முத்துராட்சசம், ரிது சம்ஹாரம். ஓகே, ஏதாவது படிக்கும் போது ஏதாவது லிங்க் ஆகுதான்னு பார்க்கணும். என்ன லிங்க் ஆகுது படிச்சவங்களுக்கு தெரியும். மேகதூதம், ரகுவம்சம், ரிது சம்ஹாரம், இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா காளிதாசர் எழுதிய புத்தகம். காளிதாசருடைய புத்தகம் நிறைய இருக்கும். ஓகே, மேகதூதம், ரகுவம்சம், குமாரவம்சம், ரிது சம்ஹாரம், இந்த ரெண்டு மூணு புக்கெல்லாம் வரும். இதெல்லாமே காளிதாசர் எழுதிய புத்தகம். முத்துராட்சசம் அவர் எழுதிய புத்தகம். இது இது யார் எழுதிய புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாக தத்தர். விசாக தத்தர் இவர் எழுதிய புத்தகம் தான் முத்துராட்சசம். ஓகேங்களா? அதனால இதுதான் ஆட் மேன் அவுட். இதுதான் ஆன்சர். ஆட் மேன் பொருத்தம் இல்லாதது. இது மூணுமே ஒரே நபர் எழுதுறதா, இது மட்டும் டிஃபரெண்ட் நபர். அப்ப இதுதான் ஆன்சர். ஓகே, அடுத்து ஆஹ் முக்கியமான நான் சொன்னேன் பாருங்க. ஒரு மன்னர் வந்து குதிரை பலியிடுற யாகத்தை அதிகமா கொடுப்பாரா? அந்த யாகத்துக்கு பேர் தான் என்னது? அஸ்வமேத யாகம். யார் அதிகமா நடத்துவா சொன்ன? சமுத்திரகுப்தா அதிகமா நடத்துவார். அதனாலதான் அவர் பேரே அஸ்வமேத பராக்கிரமா, அவருடைய பேரு. ஓகேங்களா? அப்ப குதிரை பலியிடுறது தான் அஸ்வமேத யாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சார் பலியிடுறாங்க? போரில் வெற்றி பெறுவதற்காகவும் அவருடைய எல்லையை விரிவாக்கம் செய்வதற்காகவும் அந்த காலத்துல யாகம் செய்வாங்க. நம்ம ஊர்ல இப்ப கோழி ஆடெல்லாம் வெட்டுறோமா, அதே மாதிரி அந்த காலத்துல குதிரையை வெட்டுறாங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா?
அடுத்து அலகாபாத் கல்வெட்டை பொறித்தவர் யார்? நம்ம படிச்சிருந்தோம் அலகாபாத் தூண் கல்வெட்டு யாரை பத்தி சொல்லுது? சமுத்திரகுப்தா பத்தி சொல்கிறது. ஆனால் யார் அதை எழுதிய அமைச்சர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஹரிசேனா. ஓகேங்களா? ஹரிசேனர் தான் இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்திருப்பாரு. ஓகேங்களா? முப்பத்தி மூணு வரி இருக்கும், சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டிருக்கும். இந்த ரெண்டு ரெண்டு முக்கியமான பாயிண்ட் எழுதிக்கோங்க. ஹரிசேனர் எழுதியிருப்பாரு, முப்பத்தி மூணு வரி சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட், குப்த வம்சத்தின் முதல் மன்னன் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகே, குப்த வம்சத்துடைய முதல் மன்னர், அதாவது குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் தான், அவர் தான் முதல் மன்னர். ஓகேங்களா? இப்ப யார் தோற்றுவித்தா சொல்லியிருந்தா ஆல்ரெடி சொல்லி வச்சிருந்ததுதான், ஸ்ரீகுப்தர் தான் இதை தோற்றுவித்திருப்பாரு, அவர் தான் முதல் மன்னர். ஓகே, இந்த ராமகுப்தா வந்து பாத்தீங்கன்னா அந்த இரான் சாரி சமுத்திரகுப்தாவுக்கும் சந்திரகுப்தா டூவுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு மன்னர் தான் இந்த ராமகுப்தா அப்படி ஒருத்தர் வருவார். ஓகேங்களா? முக்கியமான ஒரு மன்னர் தான் வரும். ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் அவரை பத்தி ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வரும். நெக்ஸ்ட், இந்தியாவின் நெப்போலியன் என்று இவருக்கு பட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. யாருக்கு? நான் சொல்லிட்டேன், எல்லாமே சொன்னதுதான் திருப்பி வருது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தாவிற்கு இரண்டாம் இந்தியாவின் நெப்போலியன். நெப்போலியனா ஃபர்ஸ்ட் யாருன்னா உலகத்தை முழுவதும் ஆண்டவர் தான் நெப்போலியன் மன்னன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் இந்தியாவுடைய நெப்போலியன் அப்படின்னு சொல்லிட்டு சமுத்திரகுப்தாவை சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியமானதா. அஸ்வமேத பராக்கிரமங்கிற பட்டத்தை இருக்குது அவருக்கு, இந்திய நெப்போலியன் சொல்லிருக்கு. இந்த விஷயம், இந்த பட்டம் யார் கொடுத்திருப்பா அது முக்கியம். அது கூட ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. கிவன் பை யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வி ஏ ஸ்மித் அவர் தான் கொடுத்திருப்பார். ஓகே, இவர் ஒரு வரலாற்று ஆசிரியர். இவர் தான் இந்திய சமுத்திரகுப்தா பத்தி டீட்டெயில்டா படிச்சதுக்கு அப்புறம் இவரை பத்தி ஒரு டைட்டில் கொடுத்தார். ஓகே, யார் கொடுத்தது? V A Smith extra. Okay, பார்த்தோம், இப்பதான் பார்த்தோம். நாலந்தா பல்கலைக்கழகத்தை அழித்தவர் யாரு அப்படின்னு பார்த்திருந்தோம். இது கெட்டியவர் யார்? நாலந்தா பல்கலைக்கழகத்தை கெட்டியவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் குமாரகுப்தா. ஓகே, குமாரகுப்தா இவர் தான் கெட்டியவர். அழித்தவர் யாரு? பக்தியர் கில்ஜி. ஓகே, குமாரகுப்தா கெட்டியவர், அழித்தவர் பக்தியர் கில்ஜி. நாலந்தா பல்கலைக்கழகம் ரொம்ப முக்கியமான பழமையான பல்கலைக்கழகம், புத்த விகாரங்கள். ஓகே, புத்த மதத்தோட தொடர்புடையது நாலந்தா பல்கலைக்கழகம். ஓகே, நாலந்தா, விக்ரமசீலா, ஒட்டன் பூரி இந்த மாதிரி நிறைய பழமையான பல்கலைக்கழகங்கள் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. இப்போதைக்கு அது எதுவுமே இல்லை. சரிங்களா? ரைட். அடுத்து ஃபாகியான் சொல்லியிருந்தோமா, சீன பயணி. ஓகே, சீன துறவி Fahien came to India during the times. அதாவது யார் ஒருத்தர் மன்னரா இருக்கும் போது இந்த ஃபாகியான் இந்தியாவுக்கு வராரு, அதாவது குப்த டைம்ல இந்தியாவுக்கு வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் சொன்னதுதான். ஓகேங்களா? இரண்டாம் சந்திரகுப்தர் இவருடைய காலத்துலதான் இந்தியாவுக்கு ஃபாகியான் வருவாரு. ஒரு சீன பயணி வந்து இந்தியாவுக்கு ஒரு சில புத்த மதங்களை பற்றி ஒரு சில ஆதாரங்களை எடுத்துக்குவார். ஓகேங்களா? ரைட். இப்போ இன்னையோட நம்ம இந்த குப்தர்கள் டாபிக் பத்தி ஒரு இருபது கொஸ்டின்ஸ் நம்ம டீட்டெயிலா பார்த்துருக்கோம். இதுல படிச்ச வரைக்கும் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸ் கேள்வியா கூட நீங்க கேட்கலாம். ஸோ கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா அஸ்வமேத பராக்கிரமா அப்படின்னு நம்ம சொல்றோம். அஸ்வமேத யாகம்னா குதிரையை பலியிடுறது அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி, அப்படி இல்லைன்னா சமுத்திர சமுத்திரகுப்தாவுக்கு பட்டப்பெயர் நிறைய பார்த்தோம். சந்திரகுப்தாவுக்கு ஏதாவது பட்டப்பெயர் இருக்குதா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை உங்களுக்கு தேவைப்படுற விஷயங்களை ஏதாவது கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோ கண்டினியூவா இதுக்குரிய கிளாரிஃபை நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? Thank you.